C S K versus L S G and இந்த மேட்ச்ல வந்துட்டு நம்ம சென்னை டீம் ஜெயிக்குமா, பிளே ஆஃப் செல்லுமா? பிரபல ஜோதிடர்கள் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு கணிச்சிருக்காங்க. அவங்க ஒரு முக்கியமான ஒரு அதிர்ச்சியான குண்டை தூக்கி போட்டிருக்காங்க என்று சொல்லாங்க. சீனியர் பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது ஓல்டு பிளேயர்கள், அவங்க வந்துட்டு டெஃபினட்டா அவங்களோட ஜாதகம் எக்ஸ்பைரி ஆகிவிட்டது என்றும் இனிமே இவங்கனால மீள முடியாது என்றும் இவங்க வந்துட்டு பேசியிருக்காங்க. அதாவது ப்ரெடிக்ஷன் கணிச்சிருக்காங்க. சென்னை வீரர்கள்கிட்ட அதாவது நல்ல அனுகூலம் வந்துட்டு இனிமே கிடையாது என்றும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்க என்ன பரிகாரம் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம அது குறித்து மிக விரைவாக பார்க்கலாம். ஏன்னா இன்னும் எட்டு மேட்ச் இருக்கு. எட்டுல வந்துட்டு மினிமம் ஏழு மேட்ச் வின் பண்ணணும். காரணம் என்னன்னா நம்ம பங்காளியை எம்ஐல இருந்து ஆர்சிபில இருந்து ஒரு ஐந்து டீம் வந்துட்டு எட்டு பாயிண்ட்ல இருக்காங்க. சாரி, நாலு டீம் எட்டு பாயிண்ட்ல இருக்காங்க. எட்டு பாயிண்டே போதுமானது. அவங்களுக்கும் இன்னும் எட்டு மேட்ச் இருக்கு. அந்த மேல இருக்கிற டீம் இனி தொடர்ந்து தோக்கணும், நம்ம வந்துட்டு தொடர்ந்து வின் பண்ணணும். வின் பண்ணால் மட்டுமே பிளே ஆஃப் குள்ள போக முடியும். ஓகேவா? அதற்கு நம்ம ஜெயிக்கணும். முத ஜெயிக்கலன்னு வைங்களேன், இவன் தோப்பானா அவன் தோப்பானா அவன் தோப்பானா இவன் தோப்பானான்னு பிச்சையை எடுத்து பிளே ஆஃப் குள்ள போறது அது கேவலம் இல்லையா? அந்த கேவலத்துக்கு பாத்தீங்கன்னா என்னங்க சொல்றது, மாட்டுக்கிட்டு சித்தரலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழல்ல இன்னைக்கு மேட்ச்ல வந்துட்டு யார் வின் பண்ண போறாங்க? சொந்த மண்ணிலே வந்துட்டு சோழியை பெருக்கிறது கிடையாது, சோழியை போட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க கரடி மாதிரி. இதுல அந்நிய மண்ணில் அட்ராசிட்டி பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? டெஃபினட்டா வந்துட்டு நினைப்போம், நினப்பு தாண்டா புலப்ப கெடுக்குங்கிற மாதிரி பொழக்கிறாங்க, அல்லு சில்லெல்லாம் அடிக்கிறாங்க. அதாங்க மனசு கொஞ்சம் ஒரு எல்லோ ஃபேன்ஸா கஷ்டமா இருக்கிறது என்று சொல்லலாம். ஓகே, இந்த சூழல்ல வந்துட்டு வல வல குல குலன்னு பேசாம இந்த மேட்ச்ல வந்துட்டு யார் வின் பண்ண போறாங்க? வெற்றி கொடி சிஎஸ்கேவுக்கு பறக்குமா? அண்ட் பிரபல ஜோதிடர்கள் எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க? மேலும் ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்திருக்கு அவர் குறித்து. டெஃபினட்டா இன்னைக்கு சிஎஸ்கே சர்வே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்க, டைரக்டா போலாம். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு சந்திரனுக்கு ஆப்டான நாள் திங்கட்கிழமை மண்டே. நம்ம எம் எஸ் dhoni வந்துட்டு கன்னிராசி புதனோட அதிபதி. அண்ட் இவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா rishabh pant துலாம் ராசி சுக்கிரன் அதிபதி. ஓகே, இன்னைக்கு வந்துட்டு ரிஷப் பண்டுக்கு நெகட்டிவா இருக்கு. ஆனா ஜாதகம் இரண்டு டீமுக்குமே ஈக்குவலா தான் இருக்காம, நல்ல அனுகூலத்தோடு லக்னோவும் இருக்கிறார்கள். அண்டு சிஎஸ்கே ஜெர்சி கலரும் நல்ல அனுகூலத்துல இருக்கு. அதுதான் இவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, சீனியர் வீரர்களுக்கு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு ஜாதகம். இவங்களுக்கு என்னதான் சொன்னாலும், அதாவது போன மேட்ச் வந்துட்டு கேகேஆர் கேப்டன் ரஹானே சந்திராஷ்டங்க, சந்திராஷ்டம் வரும்போது எது தொட்டாலும் பேக் ஃபயரா தான் ஆகும். பட் அவங்க பேக் ஃபயரே ஆகல. அப்ப வந்துட்டு சென்னை டீம் விளையாட்டு திறன் வந்துட்டு ஒண்ணுமே இல்லைன்னு வைங்களேன். அவங்க வந்துட்டு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இவங்களை வந்துட்டு ப்ரெடிக்ஷன் பண்ணி கணிக்கிறது மிகப்பெரிய கடினம். இன்னைக்கு இளம் பிளேயர்கள் ஒரு ரெண்டு மூணு பிளேயர்கள் உள்ள வந்தா டெஃபினட்டா இன்னைக்கு சிஎஸ்கேவுக்கு நல்ல ஜாதகம் அனுகூலம் இருக்கு. டெஃபினட்டா வின் பண்ணுவாங்க. இளம் பிளேயர்கள் உள்ள வரும் பட்சத்தில் வின் பண்ண வாய்ப்பு இருக்கிறது என்றும் பிரபல ஜோதிடர்கள் வந்துட்டு கணிச்சிருக்காங்க. அப்படி சேம் பிளேயிங் லெவன் போன மேட்ச் மாதிரி வந்தாங்கன்னா சிஎஸ்கே தோல்வியை அந்த ஆண்டவனே நினைச்சாலும் தடுக்க முடியாது என்று இவங்க ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரியே நமக்கு வந்த தகவல் என்னன்னா, இன்னைக்கு சாய் ரசித்து வன்ஸ் பாடி அண்ட் அந்த அஸ்வின் யூடியூபர் பையில தூக்கிட்டு ஸ்ரேயஸ் கோபால், அப்படி இல்லைன்னா வேற பிளேயர் ஆடாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமாங்க. இன்னைக்கு ஒரு நாலஞ்சு இளம் பிளேயர்கள் உள்ள வருவாங்களாமா. அப்படி இவங்க மாத்துனாங்கன்னா இவங்க சொன்ன மாதிரி சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வின் பண்ணியே ஆகணும், இனி வர்ற போட்டிகள் அனைத்தும் வின் பண்ணியே ஆகணும். அதற்காக இத்தனை மாற்றங்கள் டெஃபினட்டா செய்யப்படும் என்று நம்ம ஃபிளமிங்கே பேசியிருக்காரு. ஓகே, பட் இவங்க சொன்ன மாதிரி இளம் பிளேயர்கள் வந்து ஜெயிச்சு கொடுப்பாங்களா? அண்ட் சிஎஸ்கே டீம் வந்துட்டு ரீஃப்ரெஷ்ஷா மாறுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இது இவ்வளவுதாங்க ப்ரெடிக்ஷன். மற்றபடி யார் bro captain vice captain dream லெவனில் போடலாம்னு கேட்டீங்கன்னா ரெண்டு டீம்லையுமே நல்லா ப்ளே பண்றாங்க. இப்போ பூரான் வந்துட்டு வேற லெவல்ல ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்டு சென்னை டீம்லையும் நீங்க நார்மலா பாத்துக்கோங்களேன், எல்எஸ்ஜி டீம்லையும் எல்லாரும் சூப்பரா ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் இந்த டீம்லையும் நல்லா ப்ளே பண்ணுவாங்க. நீங்களே கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு நான் விளையாடுறேன்னு சொல்லியிருக்காராமாங்க. இல்லை, இந்த சூழல்ல வந்துட்டு சென்னை டீமை விட்டுட்டு நான் வெளியே போக முடியாது, நான் தொடக்க வீரர் வந்து இறங்குறேன். ஏன்னா இன்ஜுரி வந்துட்டு அவருக்கு ஓரளவுக்கு எழுபது சதவீதம் ரெக்கவர் ஆயிருக்காமா. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தோ பதினொன்னுங்க பதினாலுன்னு நினைக்கிறேன், விராட் கோலிக்கு மூணு ஸ்பிங்கர்ல இன்ஜுரி இருந்தது. அவர் தையல் போட்டு தான் மூணு சதம் அடிச்சார். ஓகேவா? அந்த மாதிரி வந்துட்டு நான் வந்து விளையாடுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காருங்க ருதுராஜ் கெய்க்வாட். அதனால அவர் இன்னைக்கு மேட்ச் சர்ப்ரைஸா தொடக்க வீரர் இறங்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே ப்ரோ, சிஎஸ்கே இன்னைக்காவது வின் பண்ணுவாங்களா? சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசை ஜில் பண்ணுவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. நம்ம தாங்க நம்ம குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுவோம் கடைசி வரை. இவங்க என்னதான் பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே.